இதுதான் நேற்று நடந்த ஐபிஎஸ் வந்து வருங்க வருங்க ஐபிஎஸ் வந்து இத சொல்லியிருக்காரு நாம் இயக்கம் வந்து ஒரு பிரிவினைவாத இயக்கம் அத வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் பற்றியில் சொல்லியிருக்காரு எப்படி பாருங்க அவர் ரொம்ப நல்ல கண்காணிச்சுட்டு தானே இருக்காரு இது புதுசாக கண்காணிக்கிறாங்களா அது ஒரு உள்துறை அமைச்சர் நடத்தப்பட்ட அந்த நிகழ்வுல முக்கியமாக சொல்லுறது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க அவருங்க தனிப்பட்ட ஒரு முறையில் பேசி பார்க்கறது அந்த கருத்து மோதல் எல்லா அதிகாரிகள் மத்தியில ஒரு கருத்தாக்கத்தை கொண்டு போகும்போது அது வந்து எப்படி எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நீங்கள் சொல்லுங்கள் இந்திய அரசியல் அமைப்பு அதன்படி நாங்கள் பதிவு செஞ்சு தேர்தல் ஆணையத்தில் பதிமூணு ஆண்டுகளாக இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துகிறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்தித்து தேர்தலில் நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்றுருக்கோம் முப்பத்தாறு லட்சம் வாக்க வாங்கி மூணாவது பெரிய கட்சியாக வந்து தனிச்சு நின்று அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியாக இருக்கும்போது நீங்கள் திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்கள் கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டு ஆளுறாரு ஏற்கனவே என்னை ரைடு விட்டு போனால் பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதானா அங்கே பிரிவினாவதை இயக்கமா இல்லையாண்ணா எதை வச்சு பிரிவினைங்கிறது ஒரு அடிப்படை தகுதியே இல்லாமல் நீ எல்லாம் இப்படி ஐபிஎஸ் எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவனிஸ்டுங்கிற தமிழன் நான் தமிழன்னு சொல்றது உனக்கு சாவனிசம்னா எதுக்குடா இவ்வளவு மொழிவழி மாநிலங்கள் பிரிச்சாங்க எதுக்கு பிரிச்ச தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் எதுக்கு பிரிச்சாங்க இது ஏன் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ்னு பேசுகிற தமிழ் சாவணிசம்னா இந்தி படிங்கிறது இந்தி சாவனிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சமநிச சமஸ்கிருத சாவணிசம் இல்லையா அதை பேச ஒரு தடவை பேசு நாங்கள் தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு சாவணிசம் எப்படி வருது எப்படி வருது அப்போ பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்கள் நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவணிசம் தானே இந்திய மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம்கிறாரு அது தமிழ் சாவனிசம் தானா இது முதல்ல ஓன் தாய்மொழி அது ஓன் தாய்மொழி அது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாயப்படங்கு பிறந்திருந்தா தமிழ் சாவணிசம்ங்கிற வார்த்தை நீ உச்சரிப்பே நீ என்னது உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி ஃபுல்லாக குடும்பம் எங்களுக்கெல்லாம் இல்லை என் குடும்பத்தை ஏன்னா நீ என்னென்ன சேட்டை பண்ணி எங்கள் குடும்பத்தை என் மனைவிய எங்க குடும்பத்தை என் தாய் தந்தையரை எங்கள் கட்சியில் இருக்க எல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளவு இழிவாக பேசுறதுக்கு வழக்கு எடுப்பியா வழக்கெடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த காய் சட்டிலையும் எத்தனை வருஷம் இருப்ப எத்தனை வருஷம் இருந்துருவே எத்தனை வருஷம் இருப்ப ஒரு ஐம்பது வருஷம் இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா இன்னும் ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் இறங்கித்தானே தம்பி ஆகணும் கீழே ஆனா நான் இங்கேயே தான் இருப்போம் பார்த்து பேசணும் பார்த்து இது பண்ணணும் இவ்வளோ பேர் சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதில் எல்லோரும் பேசுனது வராமல் நீ பேசுறது மட்டும் வெளியில் வருது இப்படி அந்த காணொளி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருது இப்படி நீ தான் ரகசியம் பாராட்டியா நீ பிரமாணம் எடுக்கும்போது இப்படி தான் எடுத்தியா இதுதான் உன் வேலையா என் கட்சியை குறை சொல்கிறது தான் நீ ஐபிஎஸ் ஆகி வந்திருக்கியா இங்கே சரி மோதுறதுன்னு ஆயிடுச்சு மோதுவோம் வா என்ன நீ என்ன என்ன பண்ணுவே நீ என்ன என்ன பண்ணிடுவேன் நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லு ஆற்றால் நீ ஒரு ஐபிஎஸ்